ரொம்ப வசீகரமா இருந்து அமெரிக்கா மாப்பிள்ளன்னு பெயர் வாங்கிட்டு சீரியல்ல இருந்து காணாமல் போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஷாம் கணேஷ். 25 வருஷத்துக்கு முன்னாடி சன் டிவில பானுப்பிரியா நடிச்ச சக்தி அப்படின்ற ஒரு சீரியல் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? சும்மா சக்க போடு போட்ட சீரியல்னு சொல்லலாம். இந்த சீரியல்ல அறிமுகமானவர் தான் ஷாம் கணேஷ். இவர் சீரியல்ல நடிக்கும் போது தமிழ்நாட்டுல ஒரு கனவு கண்ணனா வலம் வந்துட்டு இருந்தாரு. இதன் மூலமா இவருக்கு சினிமாவிலையும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அஜித் கூட தீனா, விஜய் கூட யூத் மாதிரியான படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. தெய்வமகள் சீரியல்ல அண்ணியா நடிச்ச சிந்து அப்படின்றவங்களை இவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் ஆதிராஜ். சன் டிவில சித்தி அப்படின்ற நாடகத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த நாடகத்துல நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த விஜய் ஆதிராஜ். அண்ணாமலை, மனைவி எங்கிருந்தோ வந்தால் இந்த மாதிரி நிறைய நாடகங்கள்லயும் இவர் நடிச்சிருக்காரு. இதன் மூலமா தான் இவருக்கு சீரியல்லையும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. விஜய் டிவில ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியிலையும் இவருக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுலயுமே ரசிகர்களை பயங்கரமா திருப்திப்படுத்தினாரு. இவர் பார்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாரு. இதனாலேயே அமெரிக்கா மாப்பிள்ளை கேரக்டர் அப்படின்னா இவரை தான் கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க. அது என்ன சேனல்னா கிடையாது, ஏதாவது ஒரு ஃபாரின் மாப்பிள்ளை கேரக்டர் வந்துட்டாலே போதும் எல்லா டைரக்டர்ஸும் ஆதிராஜை தான் கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம்ஜி. பாலச்சந்தரோட கையளவு மனசு அப்படின்ற சீரியல் மூலமா அறிமுகமானவர் தான் ராம்ஜி. இவர் ரமணி வர்சஸ் ரமணி அப்படின்ற நகைச்சுவை நாடகத்தின் மூலமா தமிழ் மக்களை ரொம்ப கவர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்பவுமே 90s kids நிறைய பேர் யூடியூப்ல ரமணி வர்சஸ் ரமணி எபிசோட பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, விழுந்து விழுந்து சிரிக்கலாம். இவர் சினிமாக்குள்ளேயும் வந்து காதல் கோட்டை படத்துல இடம்பெற்ற வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா மற்றும் நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் அப்படின்ற பாடலின் மூலமா பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ganeshvenkatraman. த்ரிஷாவோட அபியும் நானும் படத்தின் மூலமா அறிமுகமான ganeshvenkatraman உன்னை போல் ஒருவன், தனி ஒருவன் மாதிரியான படங்கள்ல நடிச்சு சினிமாவுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சாரு. ஆனா இவரோட ஆசை என்னவோ ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு தான். ஹீரோவா நடிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கணேஷ் வெங்கட்ராமனுக்கு கேரக்டர் ரோல் மட்டும் தான் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இதனாலதான் சீரியல்ல தலைக்காட்ட ஆரம்பிச்சாரு கணேஷ். சி தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆன நினைத்தேன் வந்தாய் அப்படின்ற சீரியல்ல கமிட் ஆகி இப்ப பயங்கர பிஸியா அதுல நடிச்சிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.